அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாளைய தினம் பார்த்தீங்கன்னா ஒரு மேஜிக் ஏஞ்சல் டே அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா பனிரெண்டாம் தேதி பனிரெண்டாவது மாதம். ஆக அந்த பனிரெண்டு பனிரெண்டுன்னு வரக்கூடிய இந்த ஏஞ்சல் நம்பர் மிக மிக சக்தி வாய்ந்தது. நாளைய தினத்துல இந்த ஆண்டின் கடைசி தேவதை வசிய நாளுன்னே நாம சொல்லலாம். அதை நாளைக்குன்னு சொல்றதை விட இன்று இரவு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பனிரெண்டு மணிக்கு மேல நம்மளுக்கு ஆங்கில நாட்கள் கணக்கின்படி பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு பனிரெண்டு மணி பனிரெண்டு நிமிடங்களுக்கு தான் நம்ம ஆரம்பிக்கிறோம். ஆக இன்று இரவு பனிரெண்டு மணி பனிரெண்டு நிமிடங்களும் நாளை மதியம் வரக்கூடிய பனிரெண்டு மணி பனிரெண்டு நிமிடங்களை வந்து யாருமே தவற விட்டுறாதீங்க. இந்த வருடத்தின் கடைசி வாய்ப்பு நம்மளுக்கு. அதனால எக்காரணத்தை கொண்டும் ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரத்தை தான் நான் சொல்ல போறேன். என்னம்மா நடுராத்திரி பன்னிரெண்டு மணிக்கு எங்களை செய்ய சொல்றீங்களே அப்படின்னு யோசிக்காதீங்க. கொஞ்சம் பன்னிரெண்டு மணிக்கு அலாரம் வச்சுட்டு தூங்குனா கூட அலாரம் அடிச்ச உடனே எழுந்திருச்சு கை கால் மூஞ்சி கழுவிட்டு பனிரெண்டு நிமிடங்கள் ஆன உடனேவே நீங்க இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த எளிய விஷயத்தை மட்டும் செய்யுங்கள். நீங்க கேட்ட பணம் உங்க கையில் இருக்கக்கூடிய ஒரு அதி அற்புதமான ஒரு நேரம்னே நாம சொல்லலாம். அதே மாதிரி இரவு தான் நாம செய்யணுமா, அதான் நீங்க மதியம் ஒரு நேரம் கொடுத்துருக்கிறீங்களேம்மா, அந்த நேரத்துல செய்யலாம், தாராளமாக செய்யலாம். ஆனா மிகவுமே சிறப்பான நேரமாக நம்மளுக்கு வரக்கூடியது இந்த பனிரெண்டு மணி பனிரெண்டு நிமிடங்கள் இரவு நேரத்துல வரக்கூடியது. இப்போ நாம கசகசகசன்னு எல்லாரும் பேசுனாங்கன்னா கேட்காது, யாராவது ஒருத்தர் பேசினா அது தெளிவா கேட்கும். அப்ப நடு ராத்திரியில் அமைதியாக இருக்கக்கூடிய அந்த நேரத்துல அந்த தேவதைகள் கிட்ட நம்ம என்ன கேட்கிறோமோ அதை கண்டிப்பா கொடுப்பாங்க. இந்த ஒன்னு இரண்டு ஒன்னு இரண்டு இந்த ஏஞ்சல் நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிக மிக சக்தி வாய்ந்தது. இது மாதிரி சேர்க்கை ஏஞ்சல் நம்பர் சேர்க்கை வரக்கூடிய நாள்ல இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட சக்திகள் நிறைந்து இருக்கும். அப்போ இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம என்ன கேட்டாலும் அது கிடைக்கும். நிறைய பேர் இதை வந்து பின்பற்றி பலன் அடைஞ்சிருக்காங்க. அதனால இன்று இரவிலிருந்தே நீங்க ஸ்டார்ட் பண்ணிருங்க. எக்காரணத்தை கொண்டும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. வருடத்தின் கடைசி வாய்ப்பு, கடைசி தேவதை வசிக நாள். நம்மளுக்கு இந்த வருடம் ஒரு சிலருக்கு சிறப்பானதாக இருந்திருக்கும், ஒரு சிலருக்கு கொஞ்சம் மோசமானதாக இருக்கும். எது எப்படியாக இருந்தாலும் வரக்கூடிய புத்தாண்டு நம்மளுக்கு அந்த ஆண்டு முழுவதும் ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை நம்ம வாழணும் அப்படின்னு நீங்க என்ன நினைச்சு கேட்டாலும் கட்டாயம் இந்த நாள்ல உங்களுக்கு கிடைக்கும். அதி அற்புதமான இந்த நேரத்தை வந்து தவறாம பயன்படுத்திக்கோங்க. அதாவது இன்று இரவு பன்னிரண்டு மணி பன்னிரண்டு நிமிடங்களுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். இதுக்கு வந்து ஒரு அன்ருள் பேப்பரும் ஒரு கிரீன் கலர் பேனா, பென்சில், மார்க்கர் எது வேணாலும் நீங்க பயன்படுத்திக்கோங்க. ஆனா கிரீன் கலரா மட்டும்தான் நம்மளுக்கு இருக்கணும். ஏன்னா இது நம்ம பண வரவிற்காக செய்ய போறோம். இந்த பச்சை நிறம் வந்து பணத்தை வசிகப்படுத்தும் தன்மை கொண்டது. அதனாலதான் இந்த கிரீன் கலரை நம்ம பயன்படுத்த சொல்றோம். சரிங்களா? சரி, இப்ப என்ன பண்ணணும்? பன்னிரெண்டு மணி பன்னிரெண்டு நிமிடங்களுக்கு உங்க இடது கையில இருக்கக்கூடிய மணிக்கட்டு, அதாவது வாட்ச் கட்டுவோம் பாத்தீங்களா, அந்த இடத்துல ஒன்று இரண்டு ஒன்று இரண்டு அப்படின்னு நீங்க எழுதிருங்க. அவ்வளவுதான், வேற எதுவுமே வேண்டாம். உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த நம்பரை எழுதிருங்க. அப்புறம் ஒரு அன்ரூல் பேப்பர் வச்சுக்கோங்க. அதுலயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று இரண்டு ஒன்று இரண்டு அப்படின்னு எழுதிட்டு அதற்கு பின்பக்கமாக ஏதாவது ஒரு தொகையை முதல்ல நீங்க மனசுல நினைச்சுக்கிட்டு எழுதிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணும். இப்ப உதாரணத்திற்கு எனக்கு ஒரு ஐந்து லட்சம் பணம் வேணும்னு வச்சுக்கோங்க. இந்த ஒன்று இரண்டு ஒன்று இரண்டு அப்படிங்கிறத ஒரு பக்கம் எழுதிட்டு அதற்கு அப்படியே பின்பக்கமாக அந்த பேப்பரை திருப்பிட்டு எனக்கு ஐந்து லட்சம் பணம் வேண்டும் அப்படின்னு நான் எழுதிக்கணும். இதை எழுதிட்டு இதை வந்து அப்படியே நீங்க பத்திரமான ஒரு இடத்துல செல்ஃப்ல வச்சிருங்க. இது வந்து இந்த பணம் உங்க கைக்கு கிடைத்த பிறகு இந்த பேப்பரை வந்து உங்க வீட்டிற்கு வெளியில வந்து எரிச்சு சாம்பலாக்கி இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட அதை சேர்த்திடுங்க. இப்படி செய்யும் பொழுது கட்டாயம் அந்த பன்னிரெண்டு மணி பன்னிரெண்டு நிமிடங்களுக்கு நீங்க எழுதுறீங்க பாத்தீங்களா, அது வந்து கட்டாயம் நடக்கும். ஏன் அப்படின்னா இது மாதிரி சேர்க்கை வரக்கூடிய ஏஞ்சல் நாள்ல இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட சக்திகள் நிறைந்து இருக்கும் பொதுவாகவே. அதனாலதான் நம்ம பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்துறீங்க, அப்போ வந்து உங்க வாழ்க்கைக்கு தேவையானவற்றை வந்து நீங்க ஆரம்பிங்க. அப்ப வந்து நீங்க செய்யும் பொழுது, பூஜைகள் செய்யும் பொழுதும் உங்களுக்கு அதிகப்படியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவதற்கு காரணமும் இதுதான். ஏன்னா அந்த நான்கு மணி அப்படிங்கிறது, அதிகாலை நான்கு மணிங்கிறது நாம ரொம்ப அமைதியா இருக்கக்கூடிய நேரம். அந்த நேரத்துல நாம பூஜைகள் செய்யும் பொழுது கடவுள்கிட்ட என்ன கேட்கிறோமோ அது கட்டாயம் அவர் செவிசாய்த்து கேட்டு நம்மளுடைய வேண்டுதலை நிறைவேற்றுவார் அப்படிங்கிறது தான் ஐதீகம். அதனாலதான் பிரம்ம முகூர்த்த நேரத்துல பூஜை செய்யுங்க அப்படின்னு சொல்றோம். இப்போ ஒரு பத்து பேர் ஒரு ஆள்கிட்ட பேசுறோம், பத்து பேருமே அவங்கவுங்க அவங்கவுங்க விஷயத்த கேட்கறாங்க. அப்ப கேட்கிறவங்களுக்கு சரியாக கேட்காது.
நாம சொல்றது. அப்போ ஒருத்தர் மட்டும் எழுந்திருச்சு நம்ம கேட்கும்போது அவருக்கு நல்லா கேட்கும். அப்ப நம்மளுடைய வேண்டுதலை அவர் காது கொடுத்து கேட்டு நம்மளுடைய பிரச்சனைகளையும் நம்மளுடைய தேவைகளையும் அவர் பூர்த்தி செய்வார். அதனால அந்த இரவு நேரத்தை எக்காரணத்தை கொண்டும் தவற விடாதீங்க. இல்லம்மா நான் தூங்கிட்டேன், எனக்கு பிரச்சனை, நான் எங்களால மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம், அந்த டைம்ல எல்லாம் எங்களால முழிச்சிருக்க முடியாது அப்படிங்கிறவங்க தவற விட்டவர்கள் மறுநாள் இப்ப பனிரெண்டாம் தேதி மதியம் வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு மணி பன்னிரெண்டு நிமிடங்களுக்கு சேம் நீங்க இதையே செய்யணும். உங்க மணிக்கட்டுல ஒன்று இரண்டு ஒன்று இரண்டுன்னு எழுதணும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேப்பர்லையும் ஒன்று இரண்டு ஒன்று இரண்டுன்னு எழுதிட்டு பின்னாடி உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் வேணுமோ அந்த தொகையை வந்து எழுதிட்டு, இப்போ உதாரணத்திற்கு நான் ஐந்து லட்சம் பணம் வேண்டும் அப்படின்னு எழுதியிருக்கேன்னா அதே மாதிரி உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணுமோ அதை எழுதிக்கோங்க. எழுதி அந்த பேப்பரை பத்திரமா வச்சிருங்க. அந்த பணம் கிடைச்சதுக்கு அப்புறம் இந்த பேப்பரை எடுத்து சாம்பலாக்கிருங்க. இந்த ஒரு எளிய விஷயத்தை செய்யுங்கள். கட்டாயம் உங்களுக்கு நீங்க என்ன கேட்டாலும் கிடைக்கும். இயற்கைக்கு புறம்பானதை நம்ம கேட்கக்கூடாது. இந்த வருடத்தின் கடைசி தேவதை வசிக நாள் அப்படின்னே சொல்லலாம். இந்த டைம்ல வந்து நாம என்ன கேட்டாலும் அந்த தேவதைகள் வந்து ததாஸ்து அப்படின்னு சொல்லுவாங்களாம், அப்படியே நடக்கட்டும் அப்படின்னு. அப்ப அந்த டைம்ல நம்ம கேட்கக்கூடிய விஷயம் அப்படியே நம்மளுக்கு நடக்கும். கட்டாயம் இந்த நேரத்தை தவறாமல் பயன்படுத்தி கொள்ளுங்க. நிறைய பேரு இதை செஞ்சு பயனடைஞ்சிருக்காங்க. கட்டாயம் நீங்கள் பயன் பயன்பெறுவீங்க அப்படின்றதுக்காக தான் இந்த அவசர பதிவை வந்து உங்களுக்கு கொடுத்தேன். இந்த இரண்டு நேரங்கள்ல நீங்க எந்த நேரம் வேணாலும் பயன்படுத்திக்கோங்க. இரவு நேரம் மிகச் சிறப்பான நேரம்னு நான் சொல்லியிருக்கிறேன். வாய்ப்பு இருக்கிறவங்க அந்த நேரத்தையும் பயன்படுத்திக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.